பாரதியாரின் புதிய ஆத்திசூடி. அச்சம் தவிர், ஆண்மை தவறேல், இளைத்தல் இகழ்ச்சி, ஈகைத் திறன், உடலினை உறுதி செய், ஊண்மிக விரும்பு, எண்ணுவது உயர்வு, ஏறுபோல் நட, ஐம்பொறி ஆட்சிகொள், ஒற்றுமை வலிமையாம். ஓய்தல் ஒழி, ஔடதம் குறை, கற்றது ஒழுகு, காலம் அழியேல், கிளைபல தாங்கேல், கீழோர்க்கு அஞ்சேல், குன்றென நிமிர்ந்து நில், கூடித் தொழில் செய், கெடுப்பது சோர்வு, கேட்டிலும் துணிந்து நில். கைத்தொழில் போற்று, கொடுமையை எதிர்த்து நில், கோல் கைக்கொண்டு வாழ், கவ்வியதை விடேல், சரித்திரத் தேர்ச்சிகொள், சாவதற்கு அஞ்சேல், சிதையா நெஞ்சு கொள், சீறுவோர்ச் சீறு, சுமையினுக்கு இளைத்திடேல், சூரரைப் போற்று. செய்வது துணிந்து செய், சேர்க்கை அழியேல், சைகையில் பொருளுணர், சொல்வது தெளிந்து சொல், சோதிடம் தனை இகழ், சாவுரியம் தவறேல், ஞமலிபோல் வாழேல், ஞாயிறு போற்று, நிமிரென இன்புறு, ஞெகிழ்வது அருளின். நேயம் காத்தல் செய், தன்மை இழவேல், தாழ்ந்து நடவேல், திருவினை வென்று வாழ், தீயோர்க்கு அஞ்சேல், துன்பம் மறந்திடு, தூற்றுதல் ஒழி, தெய்வம் நீ என்றுணர், தேசத்தைக் காத்தல் செய், தையலை உயர்வு செய். தொன்மைக்கு அஞ்சேல், தோல்வியில் கலங்கேல், தவத்தினை நிதம் புரி, நன்று கருது, நாளெல்லாம் வினை செய், நினைப்பது முடியும். நீதி நூல் பயில், நுனியளவு செல், நூலினைப் பகுத்துணர், நெற்றி சுருக்கிடேல்.